நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேளை தொடரின் பதினேழாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். சாதனா ஒவ்வொரு முறையும் அபியின் வீட்டிற்கு வரும்பொழுதும் அங்கு தோட்டத்தில் போடப்பட்டிருக்கும் ஊஞ்சலில் சிறிது நேரம் விளையாடிவிட்டே வீட்டிற்குள் நுழைவாள். அதுவும் வாசுகி நேரமாவதை உணர்ந்து அவளை திட்டிய பின்பே. அதிலிருந்து எழ மனமில்லாமல் முகத்தை சிணுங்கலாக வைத்து கொண்டே எழுவாள். அதை பார்த்து கொண்டிருக்கும் அபி,
பேபி, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா. நீ நம்ம வீட்டுக்கு வந்ததும் நான் உனக்கு நம்ம ரூம்ல ஊஞ்சல் கட்டி விடுறேன்
என்று மனதில் அவளுக்கு சமாதானம் செய்வான். இப்படியாகவே சாதனாவின் நாட்கள் அழகாகவும் அபியின் நாட்கள் ஏக்கமாகவும் சென்றது. சுற்றுலா செல்வதற்கு இரண்டு நாட்கள் முன்னதாக மங்கை சாதனாவிடம், என்னடா நீ டூர் போக இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, ஆனால் நீ எதுவுமே எடுத்து வைக்காம இருக்க, அப்புறம் கடைசி நேரத்தில் ஏதாவது விட்டு போயிடும்டா, இப்போ இருந்து ரெடி பண்ணினாதான் கடைசி நேரத்தில் ஏதாவது மறந்தாலும் எடுத்துக்கலாம், நீ என்ன எடுத்து வைக்கணும்னு சொல்லு, நான் எடுத்து வைக்கிறேன் என்று கூறினார். நான் டூருக்கு போகலாமா என்று சாதனா தயக்கத்துடன் கூற, ஏண்டா என்று கேட்டார் மங்கை. நான் அங்கே போயிட்டா நீங்கள் இங்கே தனியாக இருப்பீங்களே என்று சொன்னாள் சாதனா. ரெண்டே நாள் அங்கே இருக்க போகிற, அதுக்குள்ளேயும் என்ன காக்கா குருவியா தூக்கிட்டு போக போகுது, இல்லை தொலைஞ்சு போகிறதுக்கு நான் என்ன சின்ன பிள்ளையா என்று கேலி பேசியவர் அவளின் முகத்தை கூர்மையாக பார்த்து கொண்டே, இல்லை நீ டூருக்கு போகாததுக்கு காரணம் இது இல்லை, இதுதான் காரணம்னா அன்னைக்கு நீ டூருக்கு போகலைன்னு சொல்லியிருப்ப, இப்படி கடைசி நேரத்தில் சொல்லியிருக்க மாட்ட என்று கூறினார். இதற்கு மேலும் அன்னையிடம் மறைக்க முடியாதவளாக டூருக்கு குன்னூர் செல்வதாக சொன்னாள் சாதனா. மங்கையிடம் எந்த மாற்றமும் இல்லை. அவர் மிகவும் சாதாரணமாக, அதனால என்னடா என்று கேட்க சாதனா திகைப்புடன், அம்மா அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சோ நீங்கள் இப்படி பேசுறீங்க என்று ஆதங்கமாக கேட்டவள், எனக்கு பயமா இருக்குமா, நான் அங்கே போகலை, ப்ளீஸ்மா என்று அன்னையிடம் கெஞ்சினாள் சாதனா. இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி பயந்து மறைஞ்சு வாழ போற சாதுமா? அன்னைக்கு நான் உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் நீ அப்போ உலகம் தெரியாமல் இருந்த, உங்கள் அப்பா இறந்த சமயம் உன்னை அந்த கைவன்கிட்ட இருந்து காப்பாத்துறது தான் எனக்கு முக்கியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லையே, உனக்கு உலகம் தெரியும், பிரச்சனை வந்து அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதும் தெரியும், அப்புறம் ஏன்டா தயக்கம்? இப்படி பயந்துட்டும் நடுங்கிட்டும் இருந்தால் வாழ்க்கையில் சில மகிழ்ச்சியான தருணங்களை தவற விட்டுருவோம் சாதுமா. அன்னைக்கு உன்னை அங்கிருந்து கூட்டிகிட்டு வந்த அம்மா நான் சொல்கிறேன், நீ தைரியமாக போயிட்டு வாடா, இந்த டூர் உனக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரலாம். அந்த பிரகாஷ் நீ ரெண்டு நாள் அங்கே வருவேன்னு உன்னையும் எதிர்பார்த்துட்டா இருக்க போகிறான், அவன் இந்நேரம் எந்த வெளிநாட்டில் இருக்கானோ, அதனால் தைரியமாக போயிட்டு வாடா, உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் அந்த கடவுள் பார்த்துப்பாரு என்று அவளுக்கு தைரியம் அளித்தார். சாதனா மனம் தெளிந்து, சரிம்மா நான் டூருக்கு போகிறேன் என்று கூறினாள். ரொம்ப சந்தோஷம், அம்மா மேலே எதுவும் கோபம் இல்லையேடா என்று மங்கை தயக்கத்தோடு கேட்டார். ஏன் மங்கை மேலே எனக்கு எப்படி கோபம் வரும், குழம்பியிருந்த என் மனசை சூப்பராக தெளிய வச்சுட்டீங்களே என்று சந்தோஷத்தோடு அவரை கட்டி கொண்டாள் சாதனா. சரி சரி பேசிட்டே இருக்காம டூருக்கு தேவையானதை எடுத்து வை என்று மங்கை கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே வாசுகி உள்ளே வந்தார். அவரை பார்த்த சந்தோஷத்தில் வசுமா என்று அழைத்து சாதனா அவரை அணைத்து கொண்டாள். வாசுகியும் புன்னகையுடன் அவளை அணைத்து கொண்டார். என்ன நான் உள்ள வரப்போ ஏதோ டூர்னு என் காதில் விழுந்தது, யார் டூர் போக போறா என்று கேட்டார் வாசுகி.
சாதனா அலுவலகத்தில் இரண்டு நாட்கள் சுற்றுலா செல்வதாக மங்கை கூற, நாங்களும் இந்த ரெண்டு நாள் திருப்பதி போகலான்னு இருக்கோம், அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டு உங்களையும் அழைச்சிட்டு போகலான்னு நினைச்சேன் என்று வாசுகி கூறினார். அதுக்கு என்ன அண்ணி, பரவாயில்ல, சாதனா டூர் முடிச்சுட்டு வந்த உடனே நம்ம வேற எங்கேயாவது போகலாம் என்று சமாதானம் செய்தார் மங்கை. உடனே வாசுகி மங்கையிடம், அப்போ சாதனா கூட நீங்க டூர் போகலையா என்று கேட்டார். இல்லை அண்ணி, இது அவங்க அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க மட்டும்தான் போகிறாங்க, அதனால நான் போகலை என்றார் மங்கை. அப்போ ரொம்ப நல்லதாக போச்சு, சாதனா அவங்க கூட டூர் போகட்டும், நீங்கள் எங்கள் கூட திருப்பதிக்கு வாங்க என்றார் வாசுகி. சூப்பர் வசுமா, நானே ரெண்டு நாள் அம்மா எப்படி தனியாக இருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், நீங்கள் சூப்பராக ஒரு ஐடியா சொன்னீங்க. அம்மா நீங்களும் வசுமா கூட கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா என்று சாதனா கூற மங்கையும் சம்மதித்தார். சரி அண்ணி, நீங்கள் நாளைக்கு சாயந்தரம் ரெடியாக இருங்க, நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் எப்படா கிளம்புறீங்க என்று விசாரித்தார் வாசுகி. நாங்களும் நாளைக்கு சாயந்தரம் தான் கிளம்புறோம் வசுமா என்றாள் சாதனா. நாளைக்கு சாயங்காலம் நீ எப்படி போவ என்று வாசுகி கேட்க, எல்லாரும் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புற மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா, அதனால நாளைக்கு சாயந்தரம் எப்பவும் போல் பஸ்ஸில் போயிடுவேன் என்று சொன்னாள் சாதனா. அதெல்லாம் நீ பஸ்ஸில் ஒன்றும் போக வேண்டாம், அம்மாவை கூப்பிட வரப்ப உன்னையும் உங்கள் ஆஃபீஸில் விட்டுட்டே போகிறேன் என்று சாதனா மறுத்து பேச இடம் கொடுக்காதவாறு சொல்லிவிட்டு சென்றார் வாசுகி. சரியான பிடிவாதம் வாசுமா நீங்க என்று அவரை செல்லமாக திட்டியவாறே டூருக்கு செல்வதற்கு தேவையானதை எடுத்து வைக்க சென்றாள் சாதனா. வெளியே வந்த வாசுகி அங்கு காரில் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த அபியிடம், டே ராசா, உனக்கு மட்டும் எப்படிடா இப்படியெல்லாம் தோணுது? உன் பேபியை டூருக்கு சம்மதிக்க வச்சுட்ட, அதே சமயத்தில் அண்ணியாவை தனியாக இருக்க விடலை. உன் கிரிமினல் மைண்டை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா என்று அவனை பெருமையாக பேசி அவனின் காலை வாரி விட்டார். தன் அன்னை பாராட்டுவதை சந்தோஷத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த அபி அவர் சொன்ன கடைசி வார்த்தையில் காண்டாகி அவரை முறைத்தான்.
நான் உங்க பிள்ளைமா.
என்று அந்த உங்களில் அழுத்தம் கொடுக்க இப்பொழுது வாசுகி அவனை முறைத்தார். அவரின் முறைப்பை பார்த்து அபி வாய்விட்டு சிரிக்க வாசுகியும் அதில் இணைந்து கொண்டார். மறுநாள் காலை சொன்னது போலவே வாசுகி மங்கையையும் சாதனாவையும் அழைத்து கொண்டு முதலில் சாதனாவின் அலுவலகத்திற்கு வந்தார்கள். அங்கு அனைவரும் அவர்களின் குடும்பத்தில் ஒருவரை அழைத்து வந்திருந்தனர். மதுவும் கூட அவளின் தங்கையை அழைத்து வந்திருந்தாள். சாதனா குழப்பத்துடன் என்ன மது என்று விவரம் கேட்க மது அவளை ஆச்சரியமாக பார்த்தவாறே, என்னடி இந்த டூருக்கு உங்கள் குடும்பத்திலேருந்து ஒருத்தரை மட்டும் கூட்டிகிட்டு வரலான்னு மெயில் பண்ணியிருந்தாங்களே, நீ பார்க்கலையா என சந்தேகமாக மது கேட்க, இல்லைப்பா நிறைய வேலை இருந்ததுனால என்னைக்கு எத்தனை மணிக்குன்னு தான் பார்த்தேனே தவிர இதெல்லாம் பார்க்கலையே என்று பரிதாபமாக கூறினாள் சாதனா. சரி வீடு, அதான் ஆன்ட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டல்ல, பின்ன என்ன என்று மது கேட்க, இல்லை மது, அம்மா வசம்மா கூட திருப்பதி போகிறாங்க என்றாள் சாதனா. மதுவிற்கு ஏற்கனவே வாசுகியை தெரியும் என்பதால் சரி விடு, ஆன்ட்டி வசு ஆன்ட்டி கூட தானே போகிறாங்க, அப்புறம் என்ன, அதான் நான் இருக்கேல என்று சமாதானம் செய்தாள் மது. அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது அபி வந்தான். அங்கிருந்த பிரபுவிடம்
எல்லாம் தயாரா?
என்று கேட்டவன் அங்கு வாசுகியும் மங்கையும் இருப்பதை பார்த்தான். வாசுகியிடம் வந்தவன் என்று சொல்லிவிட்டு அருகிலிருந்த மங்கையிடமும் வணக்கம் கூறினான்.
ஹலோ ஆன்ட்டி.
என்னப்பா டூரெல்லாம் நல்லா பிளான் பண்ணியிருக்க போல, உன்னை நம்பி தான் எங்கள் பொண்ணை அனுப்புகிறோம், அவளை பத்திரமா பார்த்துக்க என்று கட்டளையிட்ட வாசுகியை மது வியப்புடன் பார்த்தாள். அதைவிட ஆச்சரியம் அபி அதற்கு பணிவாக
இது என்னோட கடமை ஆன்ட்டி.
என்று சொன்னதுதான். என்னடா நடக்குது இங்க என்று மனதில் மது கேட்டுக்கொண்டாள். பின்பு வாசுகியும் மங்கையும் அங்கிருந்து விடைபெற்று சென்றனர். அனைவரும் அவரவர் குடும்பத்தினரிடம் வந்திருக்க தான் மட்டும் தனிமையாக இருப்பது போல சாதனாவிற்கு இருந்தது. டூர் செல்லும் சொகுசு பேருந்து வரவும் அதில் அனைவரும் ஏறி கொண்டனர். இருவர் மட்டும் அமரும்படியான இருக்கை இருந்ததால், என்னடி ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி சீட்டு தான் இருக்கு, இப்போ எப்படி நம்ம மூணு பேரும் ஒன்றா இருக்கிறது என்று மது வருந்த, பரவாயில்ல மது, நீ பவி கூடவே உட்காந்துக்க, நான் இங்கே உட்காந்துக்கிறேன் என்று மதுவை அனுப்பி வைத்தாள் சாதனா. ச்சே, இந்த அம்மா பேச்சை கேட்டு வந்திருக்கவே கூடாது, நாமளும் வசு அம்மா கூட போயிருக்கலாம், நல்லா ஜாலியாக இருந்திருக்கோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே அவள் அருகில் ஒரு ஆள் உட்கார்வது போல் தெரிய பதறி எழப்போனாள் சாதனா.
ஹேய், நான் தான்.
என்று அபியின் குரலில் அமைதி அடைந்து உட்கார்ந்தாள்.
எல்லாரும் அவங்க குடும்பத்தோட வந்திருக்கிறதுனால சீட்டு இல்லை, அதான் நான் இங்கே வந்தேன். உங்களை கூப்பிட்டு பார்த்தேன், நீங்கள் கவனிக்கல, அதான் உட்காந்துட்டேன். உங்களுக்கு ஏதாவது சங்கடமா இருக்கா? இருந்தா சொல்லுங்க, நான் எழுந்துக்கிறேன்.
என்றவன் மனதில்
ஆமான்னு மட்டும் சொல்லிடாத பேபி.
என்றான். உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா எனக்கு நீங்கள் இங்கே உட்கார்றதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றாள் சாதனா. அப்பாடி என்று அவள் அறியாமல் அபி ஒரு பெருமூச்சை வெளியிட்டான். சாதனா அமைதியாக அறவும் அந்த அமைதி பொறுக்க முடியாமல்
நீங்க இதுக்கு முன்னாடி குன்னூர் போயிருக்கீங்களா?
என்று தெரியாதது போல் அபி கேட்க சாதனா முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு ஒரு தடவை வந்திருக்கேன் என்றாள்.
இங்க எங்கெல்லாம் சுத்தி பார்த்துருக்கீங்க?
என்று அபி கேட்க அவளோ எனக்கு மறந்துடுச்சு என்றாள்.
பரவாயில்ல, இங்க சுத்தி பார்க்க நிறைய இடங்கள் இருக்கு
என்று குன்னூரை பற்றியும் அதன் அழகை பற்றியும் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு வந்தான். முதலில் அவன் பேசுவதை வெறுப்பாக கேட்டவள் அவன் ஒவ்வொரு இடத்தை பற்றி தெளிவாகவும் அழகாகவும் கூறவும் அவனின் பேச்சில் ஆழ்ந்து போனாள். இடையிடையே இவளும் சில கேள்விகள் ஆர்வமாக கேட்டாள். அவளுக்கு முதலில் இருந்த தனிமை உணர்வு இப்போது சுத்தமாக இல்லை. சாதனா அதை நினைத்து வியந்தாள். இப்படியாக அவர்களின் குன்னூர் பயணம் தொடர்ந்தது. பேருந்து சிறிது தூரம் சென்றதும் பிரபு எழுந்து நின்று
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம என்ன மடத்துக்கா போறோம்? எல்லாரும் இப்படி அமைதியா வரீங்க, போர் அடிக்குதுப்பா
என்றான். அதுக்கு நாங்க என்னப்பா செய்ய என்று அனைவரும் கோரசாக கேட்டனர்.
உங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு திறமை இருக்கும் இல்லையா? பாட்டு பாடுறது, இல்லை டான்ஸ், ஜோக் அடிக்கிறது, இப்படி ஏதாவது அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து விடுங்க
என்றான் பிரபு. அவர்கள் அனைவரும் அபி இருப்பதை நினைத்து தயங்க அவர்களின் தயக்கத்தை புரிந்து கொண்ட அபி ஒரு பாடலை பாடி விளையாட்டை துவங்கி வைத்தான். சாதனா அவன் குரலின் இனிமையில் அவளையும் அறியாமல் மயங்கினாள். அவன் பாடலை கேட்டு எல்லோரும் சூப்பர் ஒன்ஸ் மோர் என கேட்டு ஆரவாரம் செய்தனர். அவனும்
போதும் ஃப்ரெண்ட்ஸ், இனிமே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க
என்றான். அவர்களும் தங்களின் தயக்கங்களை ஒதுக்கி ஒவ்வொருவரும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி மிமிக்ரி செய்து என்று அந்த பயணத்தை மகிழ்ச்சியாக்கி கொண்டிருந்தனர். சாதனாவும் அதை சந்தோஷமாக ரசித்து கொண்டு வந்தாள். மதுவும் பிரபுவும் கூட தங்களின் திறமையை காட்டினார்கள். அனைவரும் ஏதாவது ஒன்றை செய்ய சாதனா மட்டும் ஒன்றும் செய்யாமல் இருந்தாள். அதை கவனித்த அபி,
நீங்க என்ன செய்ய போறீங்க சாதனா? பாட்டா டான்ஸா?
என்று சத்தமாக கேட்க இப்பொழுது அனைவரும் சாதனாவை பார்த்தார்கள். சாதனா அபியை முறைத்து பார்க்க அவன் ஒற்றை கண் சிமிட்டி குறும்பு புன்னகை செய்தான். அவன் கண் சிமிட்டலில் ஒரு நொடி திகைத்தவள் தன்னை சுதாரித்து கொண்டு இதற்கு மேல் மறுத்தால் நன்றாக இருக்காது என்று நினைத்து அவளும் ஒரு பாடலை பாடினாள். அவள் அந்த பாடலை கண்மூடி பாட பேருந்தில் அமைதி நிலவியது. பாடல் முடிந்ததும் அவள் கண் திறக்க கைத்தட்டல் சத்தம் அந்த பேருந்தையும் தாண்டி சென்றது. அபி இமைக்க மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். மது அவள் அருகில் வந்து சாதனாவை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். நீ இவ்வளவு சூப்பரா பாடுவேன்னு இத்தனை நாள் எனக்கு தெரியாம போயிருச்சு. இல்லைன்னா தினமும் ரெண்டு வரியாவது பாடுன்னு உன்னை தொல்லை பண்ணியிருப்பேனே என்றவள் அவளின் கன்னத்தில் முத்தமிட அதை பார்த்து கொண்டிருந்த அபிக்கு காதில் புகை வந்தது. பின் இரவு உணவு உண்பதற்காக பேருந்தை ஒரு ஹோட்டலில் நிறுத்த அனைவரும் இறங்கினார்கள். அபி சாதனா இறங்குவதற்காக காத்திருந்தான். அவள் இறங்கியதும் அவளுடனே நடந்தான். அது அவளுக்கு சங்கடத்தை அளிக்காமல் ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுத்தது. சாதனாவுக்கு ரெஸ்ட் ரூம் போக வேண்டும் போல இருந்தது. யாரிடம் கேட்பது என்று தயங்கிக் கொண்டிருந்தாள். அவள் மதுவை பார்க்க மது அவள் தங்கை பவித்ராவை மடியில் தூங்க வைத்திருந்தாள். அவளை தொந்தரவு செய்ய மனம் வராமல் சுற்றிலும் பார்வையை சுழல விட அந்த ஹோட்டல் தவிர சுற்றியுள்ள இடங்கள் இருட்டாகவே இருந்தது. அவளுக்கு கண்கள் கலங்குவது போல இருந்தது. அதை கவனித்த அபி அவள் காதருகில் மெதுவாக குனிந்து
சாதனா, ரெஸ்ட் ரூம் அந்த பக்கம் இருக்கு, போறீங்களா?
என்று கேட்டான். அவள் வேகமாக தலையாட்டி விட்டு அவன் காண்பித்த இடத்தை நோக்கி செல்ல திகைத்து நின்றாள். ஏனென்றால் அங்கு நான்கைந்து ஆண்கள் சிகரெட் பிடித்து கொண்டு நின்றிருந்தனர். அங்கு போகாமல் திரும்பியவளின் அருகில் வந்த அபி
நான் இங்கே தான் இருக்கேன், போயிட்டு வாங்க.
என்று அங்கு இருந்தவர்களை முறைக்க இப்பொழுது அவர்கள் சிறிது தள்ளி சென்றார்கள். சாதனா உள்ளே சென்று விட்டு முகம் கழுவி வந்து அவனுக்கு நன்றி கூறினாள். பின் அபி சாதனாவை சாப்பிட அழைக்க அவள் மறுக்காமல் சென்றாள். மது, அவள் தங்கை, அபி, பிரபு அனைவரும் ஒரு டேபிளில் அமர்ந்தார்கள். அனைவரும் உணவருந்து முடித்த பிறகும் சாதனா தன் உணவில் பாதி மட்டுமே உண்டிருந்தாள். மதுவும் அவள் தங்கைக்கு தூக்கம் வருவதாக சொல்லி சீக்கிரம் சாப்பிட்டு வா சாதனா என்றவாறு பேருந்தில் ஏறினாள். அவள் அருகில் அபி மட்டுமே அமர்ந்திருக்க, என்னால் சாப்பிட முடியல, நிறைய வச்சுட்டாங்க போலக, இதை கட்டித்தர சொல்றீங்களா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன் என்று பரிதாபமாக கேட்டாள் சாதனா.
நேரம் கழிச்சு சாப்பிட்டா ஆறி போயிடும். ஏற்கனவே சாப்பாட்டு ருசி கம்மியாக தான் இருக்கு. இதுல ஆறி போய் சாப்பிட்டா நல்லா இருக்காது.
என்றான் அபி. சாப்பாடு வேஸ்டா போயிருமே என்று கவலைப்பட்டாள் சாதனா.
எதுக்கு வேஸ்டா போக போகுது?
என்றவன் அவள் இலையை தன் பக்கம் நகர்த்தி வேகமாக உண்ணத் தொடங்கினான். அதை அவள் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கும் போதே
தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு சாப்பாடு வேஸ்ட் பண்றது பிடிக்காது.
என்றவன் அந்த உணவை ரசித்து உண்டான். பின் திடீரென்று சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்றவன் அவளின் கேள்வியின் பார்வையில்
இல்ல, கை கழுவிட்டு தானே சாப்பிட்டீங்க?
என்று கேட்டான். இப்போது கொலை வெறியுடன் அவனை முறைத்து பார்த்தாள் சாதனா.
சும்மா விளையாட்டுக்கு.
என்றவன் சாப்பிட்டு முடித்து கை கழுவி கொண்டு அவளையும் அழைத்து சென்றான். உண்ட மயக்கத்தில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். இரவு நேரத்தில் மாலை பாதையில் வண்டி செல்ல ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்த சாதனாவுக்கு அந்த இருட்டு பயத்தை கொடுக்க அபியின் புறம் திரும்பி அமர்ந்தாள். காதில் ஹெட்போன் மாட்டி கண்மூடி பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தவன் சாதனாவின் அசைவு தெரியவும் கண் முழித்தான். என்ன என்பது போல் அவன் கேட்க, வெளியில இருட்டு, கொஞ்சம் பயமா இருக்கு என்றாள்.
அப்படின்னா இந்த பக்கம் வரீங்களா?
என்று கேட்டான் அபி. எனக்கு ஜன்னல் சீட்டு தான் வேணும், நான் உங்கள் பக்கம் திரும்பி உட்கார்ந்திருக்கிறேன் என்றாள். சிறிது யோசித்த அபி தனது பேக்கிலிருந்து டேபை எடுத்தான். அதை அவளிடம் கொடுத்து,
இதுல நிறைய கேம்ஸ் இருக்கு. விளையாடுறதுன்னா விளையாடுங்க, இல்ல பாட்டு கேட்கறதுன்னா கேளுங்க, அப்படியும் இல்லைன்னா ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க.
என்று அவளிடமே கொடுத்தான். தயங்கிக் கொண்டு அதை வாங்கியவள் ஆர்வமாக ஆன் செய்து சிங்சன் பொம்மை படம் பார்க்க அபி சிரித்து கொண்டாள். சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தவள் அப்படியே உறங்கிவிட்டாள். அவ்வப்போது அவள் என்ன செய்கிறாள் என்று பார்த்து கொண்டிருந்தவன் அவள் தூங்கவும் அவளிடம் இருந்த டேபை எடுத்து வைத்துவிட்டு அவள் உறங்குவதற்கு ஏதுவாக இருக்கையை சாய்த்துவிட்டு அவனிடம் இருந்த சால்வையை எடுத்து போர்த்துவிட்ட அபி மென்மையாக அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். அவள் நன்றாக உறங்கியதை அறிந்த பிறகே தன் அன்னைக்கும் மங்கைக்கும் அழைத்து பேசினான். அவர்களிடம் பேசி முடித்தவன் தன்னுடைய இருக்கையை சாய்த்துவிட்டு உறங்கினான். திடீரென்று ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவனின் மார்பில் எதுவோ அழுத்துவதை உணர்ந்தவன் திடுக்கிட்டு கண்முழிக்க இன்பமாக அதிர்ந்தான் அபி. சாதனதான் தூக்க கலக்கத்தில் லேசாக நகர்ந்து அவனின் மார்பில் தஞ்சமடைந்திருந்தாள். அபியும் புன்னையுடன் அவளுக்கு வசதியாக சாய்ந்து ஒரு தாய் பறவை தன் சேய் பறவை பாதுகாப்பது போல அவளை அணைத்து கொண்டு உறங்கினான். அந்த அணைப்பில் காமம் இல்லை, காதலும் தாய்மையுமே இருந்தது. ஒரு வழியாக பேருந்து அதிகாலையில் குன்னூர் வந்து சேர்ந்தது. முதலில் விழித்த அபி தன் மார்பில் துயில் கொண்டிருந்த சாதனாவை ஒரு நொடி ரசித்து பார்த்தவன் பின்பு அவளின் தூக்கம் கலையாதவாறு தன் மார்பில் இருந்து அவளை இருக்கையில் படுக்க வைத்தான். பின்பு அவளை மெதுவாக எழுப்ப, இன்னும் கொஞ்ச நேரமா என்று சினுங்கினாள் சாதனா. பின் மது வந்து அவளை தட்டி எழுப்ப அதில் திடுக்கிட்டு எழுந்தவள் சில வினாடிகள் கழித்தே தான் எங்கே இருக்கிறோம் என்பதை உணர்ந்தாள். உடனே அபி மதுவிடம் சிறிது கோபமாக,
அவங்க தான் மெதுவா எழும்புவாங்களே, அப்புறம் ஏன் தட்டி எழுப்புறீங்க? நல்ல தூக்கத்துல இருக்கிறவங்கள எழுப்புனா அவங்க மனசு கொஞ்ச நேரம் படபடப்பா இருக்கும், புரியுதா? இனிமே ஆழ்ந்து தூங்குறவங்கள இப்படி தட்டி எழுப்பாதீங்க.
என்றவன் சாதனாவிற்கு சிறிது தண்ணீர் கொடுத்து குடிக்க சொன்னான். அவள் குடித்த பிறகே பேருந்தில் இருந்த அவளை இறக்க விட்டான். இவை அனைத்தையும் திறந்த வாய் மூடாமல் பார்த்து கொண்டிருந்தாள் மது. அப்பொழுதுதான் தன் மீது போட்டிருந்த சால்வையை கவனித்தாள் சாதனா.
நைட்டு குளுர்ல நீங்க நடுங்கிட்டு இருந்தீங்க, அதான் என்னுடைய சால்வையை எடுத்து போட்டேன்
என்றான். ஏனோ அபியின் ஒவ்வொரு செயலும் சாதனாவுக்கு தன் தந்தையை ஞாபகப்படுத்துவது மட்டுமில்லாமல் வேறு ஒருவரின் செயலையும் அவளின் நினைவிற்கு கொண்டு வந்தது. அதை பற்றி யோசித்து கொண்டே பேருந்தில் இருந்து இறங்கினாள். அந்த அதிகாலையில் இருள் பிரியாத வேளையில் குன்னூரில் குளிரும் பூக்களின் வாசமும் ஊடலுக்குள் ஊடுருவி சிலிப்பை ஏற்படுத்த சாதனா அதை மிகவும் ரசித்தாள். கைகள் இரண்டையும் பரபரவென்று தேய்த்து தன் கன்னத்தில் வைத்து கொண்டாள். பின் பிரபு அனைவரையும் பார்த்து
இது நம்ம பாஸ்க்கு சொந்தமான காட்டேஜ். ஒரு ரூம்ல ரெண்டு குடும்பமா தங்கிக்கோங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு எட்டு மணிக்கு தயாராகி டைனிங் டேபிளுக்கு வந்துருங்க. காலை சாப்பிட்ட சாப்பிட்டுட்டு நம்ம குன்னூரை சுத்தி பார்க்க போறோம்
என்று அறிவித்தான். அப்போது அபி பிரபுவிடம் கஞ்சாடை செய்ய அதை புரிந்து கொண்டவன் சாதனாவிடம் திரும்பி,
சாதனா, நீங்களும் அதுவும் இந்த அறையை எடுத்துக்கோங்க.
என்று ஒரு அறையை பிரபு காண்பித்தான். அந்த அறை அபியின் அறைக்கு அருகில் இருப்பதால் அபியின் கண் சாடையை புரிந்து கொண்டு பிரபு அவ்வாறு சொன்னான். பின் சாதனா தன் அன்னைக்கும் வாசுகிக்கும் அழைத்து தாங்கள் நல்லபடியாக வந்து சேர்ந்ததை சொல்லிவிட்டு உறங்க சென்றாள். அனைவரும் பிரபு சொன்னது போல் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு எட்டு மணிக்கு டைனிங் டேபிள் வந்து சாப்பிட்டுவிட்டு சரியாக ஒன்பது மணிக்கு கிளம்பியவர்கள் முதலில் சென்ற இடம் குன்னூரில் உள்ள ஒரு கோயில். அங்குள்ள அம்மனை வணங்கிவிட்டு அடுத்ததாக அவர்கள் சென்ற இடம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை. அந்த கோட்டையை பற்றி சாதனா அபியிடம் கேட்க அவனும்
இது ஒரு குறிப்பிட்ட சுற்றுலா தலமாக குன்னூர்ல விளங்குது. இங்கிருங்க சுற்றுப்புறங்களில் உள்ள இடங்கள் தெளிவாக தெரிவதால் இது மன்னர்களின் கோட்டையாக இருந்துச்சு. இதனோட அமைப்பு எதிரிகளை விரட்டி அடிக்க ஏதுவாக இருந்தது. இப்போது எஞ்சியுள்ளது இந்த சிதிலமடைந்த சுவர் மட்டுமே. இருப்பினும் வானத்திலிருந்து பார்க்கும்போது கோட்டையின் அமைப்பு நன்றாக தெரியும். கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்கும் இங்குள்ள சமவெளிகளை நன்றாக கண்டு ரசிக்கலாம். நிறைய பறவைகள் வருவதால் பறவைகளை கண்டு ரசிக்க ஏற்ற இடம். எஸ்டேட் வழியாக மலைப்பாதையில் வரும்போது இயற்கை அழகை கண்டு ரசிக்கலாம்.
என்று அபி சாதனாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். பின்பு அனைவரும் மதிய உணவை முடித்துவிட்டு அருகில் உள்ள தேயிலை தோட்டத்திற்கு சென்றனர். மாலை அந்தி சாயும் வேளையில் சூரியன் பொன்னென மின்ன பசுமையும் மஞ்சளும் கலந்த நிறத்தில் இருந்த அந்த தேயிலை தோட்டத்தை பார்த்த சாதனா இமைக்க மறந்து ரசித்து கொண்டிருந்தாள். அதன் அழகில் சிறு குழந்தையாக மாறி போனாள். அவள் சுற்றுமுற்றும் பார்க்க அனைவரும் கொஞ்சம் தள்ளி நின்று அந்த இடத்தை பார்த்து கொண்டிருந்தனர். தன் அருகில் அபியை தவிர யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவள் அபியிடம் திரும்பி அங்கு வேலை செய்து கொண்டிருக்கும் தொழிலாளர்களை காண்பித்து, நானும் இது போல செய்யவா என்று ஆசையாக கேட்டாள். அதுவரை அவளின் மகிழ்ச்சியை பார்த்து தானும் மகிழ்ந்தவன் அவளின் கேள்வியில்
இதுதான் உன் உண்மையான குணம் பேபி.
என்று நினைத்து கொண்டு அங்கு தேயிலை பறித்து கொண்டிருந்த பெண்ணை அழைத்து அவளிடம் அபி ஏதோ கூறினான். அந்த பெண்ணும் லேசாக புன்னகை செய்து சாதனாவை அழைத்து சென்றாள். சாதனா அபியை பார்க்க அவனோ போ என்பது போல கண்மூடி தலையசைத்தான். அவள் சந்தோஷத்துடன் அந்த பெண்ணுடன் சென்றாள். சாதனாவின் முதுகில் ஒரு கூடையை கட்டிவிட்டாள் அந்த பெண். பின்பு அவளிடம் தேயிலை எவ்வாறு பறிப்பது என்று செய்து காட்ட சாதனா அதை ஆர்வமுடன் பார்த்து அதே போல் செய்தாள். அந்த பெண் பறித்து போட்ட இலைகள் எல்லாம் அழகாக கூடையில் உள்ள சாதனா பறித்த இலைகள் முக்கால்வாசி கீழையும் மீதி இலைகள் கூடையிலும் இருந்தது. அதை பார்த்த அந்த பெண், இதுக்கு மேலே எங்க முதலாளி நஷ்டம் அடைய வேண்டாம் தங்கச்சி, பாவம் அவரை விட்டுருங்க என்று அவருக்கு பரிந்து பேசுவது போல் சாதனாவை கீழே சிந்திய இலைகளை காட்டி புன்னகையுடன் கிண்டல் செய்தாள். சாதனா அப்பொழுதுதான் தான் கீழே சிந்திய இலைகளை கவனித்தாள். தனது செய்கையில் அசடு வழிந்து வாய்விட்டு சிரித்தாள். அவளின் சிரிப்பு சத்தம் கேட்டு மதுவும் திரும்பி பார்த்தாள். சாதனா இருந்த கோலத்தை பார்த்த மது சிரிக்க, மதுவின் சிரிப்பை பார்த்த சாதனாவுக்கு மேலும் சிரிப்பு வந்தது. இவை அனைத்தையும் மிகவும் ரசித்தவாறே அழகாக தன் கேமராவில் படம் பிடித்துக் கொண்டிருந்தான் நமது ஹீரோ. தோட்டம் சரிவாக இருந்ததால் இறங்கி வர சாதனா சிறிது தடுமாறினாள். அபி வேகமாக வந்து அவளின் கையை பிடித்து சமமான பாதைக்கு அழைத்து வந்தான். பின்பு நேரமாவதை உணர்ந்து அபி அனைவரையும் பேருந்தில் ஏறி சொல்ல சாதனாவும் ஏறினாள். சாதனா ஏறும்போது எதேச்சியாக அவள் காலை பார்த்தான் அபி. அதில் சிறிது ரத்தம் வரவும்,
ஹேய் சனா, கொஞ்சம் பொறு, உன் காலில் ரத்தம் வருது.
என்றவன் குனிந்து அவளின் காலை தொடப்போக சாதனா கூச்சத்தில் விலகினாள். அதை உணர்ந்தவன் நிமிர்ந்து பார்த்து ஒரு பார்வையை பார்க்க ஒன்றும் பேசாமல் அவள் காலை அபியிடம் காண்பித்தான். அவன் அவளின் சுடிதார் பேண்டை லேசாக தூக்கி பார்க்க அவள் கண்காலில் ஒட்டி கொண்டு அவளது இரத்தத்தை குடித்து கொண்டிருந்தது ஒரு பெரிய அட்டை. அதை பார்த்து அபி திடுக்கிட்டு சாதனாவை பார்க்க அவளோ என்னாச்சு என்று தன் காலை பார்த்தாள். அதில் அட்டையை பார்த்தவள் ஐயோ அம்மா பாம்பு பாம்பு என அலறினாள். பேருந்திலிருந்த அனைவரும் எங்க பாம்பு என அலறி அடித்து கொண்டு கீழே வர அவளின் பாம்பு என்ற அலறலில் அபிக்கு சிரிப்பு வந்தது.
கத்தாத சனா, நீ கத்துனதுல எல்லாரும் கீழே இறங்கி வந்துட்டாங்க. இது பாம்பு இல்லடா, அட்டை
என்று விளக்கமளித்தான் அபி. அச்சோ, அது ஏதோ ஒன்று, எனக்கு அதை பார்க்க ஒரு மாதிரி இருக்கு, எடுத்து விடுங்களே என்று கெஞ்ச அப்பொழுதுதான் எல்லோரும் சாதனாவின் காலில் இருக்கும் அட்டையை பார்த்தனர். உடனே தங்களுக்கும் இதே போல் ஏதாவது ஒட்டியிருக்கிறதா என்று அனைவரும் தங்களை ஆராய்ந்து கொண்டனர். அபி சாதனாவின் காலை பார்த்து கொண்டே
உங்க யாருக்கிட்டையாவது தீப்பெட்டி அல்லது லைட்டர் ஏதாவது இருக்கா?
என்று கேட்டு வாங்கி சாதனாவிடம்
கொஞ்சம் வலிக்கோ, பொறுத்துக்கோ பேபி.
என்றவன் லைட்டரை எடுத்து நெருப்பை அட்டையிடம் காண்பித்தான். அந்த அட்டைக்கு சாதனாவின் ரத்தம் மிகவும் பிடித்திருக்கும் போல அவளை விட்டு விலகுவேனா என்றது. அபி இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு போக ஆஹா சுடுது என்று அலறினாள் சாதனா.
அவ்வளவுதான், இதோ முடிஞ்சிருச்சு
என்று அபி அவளை சமாதானம் செய்ய சூடு பொறுக்க முடியாமல் சாதனா குனிந்திருந்த அபியின் முடியை பிடித்து கொண்டாள். அட்டையின் வயிறு நிரம்பியதாலா இல்லை அபி வைத்த சூட்டினாலா அட்டை சாதனாவை விட்டது
அவ்வளவுதான்டா, இதோ அட்டை போயிடுச்சு.
என்றவன் பிரபுவிடம் முதலுதவி பெட்டியை எடுத்து வர சொல்லி அவள் காலுக்கு மருந்து வைத்தான். இவை அனைத்தையும் ஒரு குழந்தைக்கு செய்வது போல செய்தவனை சாதனா கவனித்தாளே இல்லையோ மது கவனித்தாள். அவை நடவடிக்கையில் சாதனாவிடம் அபிக்கு அக்கறையை மீறி ஏதோ இருப்பதாக மதுக்கு தோன்றியது. அபியின் செயல் அனைத்தையும் சாதனா இயல்பாக ஏற்றுக்கொண்டது மதுக்கு இன்னும் வியப்பாக இருந்தது. அவள் உணர்ந்த விஷயம் மனதுக்கு மகிழ்ச்சி அளித்தது. சாதனா காலை லேசாக ஏந்தியவரை நடுக்க மது அவளுக்கு பேருந்தில் ஏற உதவி செய்தாள். காட்டேஜ் வந்து இறங்கியவர்கள் சுற்றி பார்த்த அசதியில் வேகமாக உண்டுவிட்டு தூங்க சென்றனர். மதுவுக்கும் தூக்கம் வர சாதனாவை அழைத்து கொண்டு போனாள். அசதியில் மதுவும் அவள் தங்கையும் படுத்த உடனே தூங்கிவிட்டார்கள். சாதனாவிற்கு அசதியாக இருந்தாலும் ஏனோ தூக்கம் வரவில்லை. இன்று நடந்த நிகழ்வுகளை நினைத்தவாறே படுத்திருந்தாள். தேயிலை தோட்டத்தில் நடந்ததை நினைத்ததால் இப்பொழுதும் அவளுக்கு சிரிப்பு வந்தது. அவள் மனதில், இந்த ஊருக்கு வர நான் எப்படி பயந்தேன், ஆனால் இப்போ அதை பற்றி நினைப்பே இல்லாமல் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடிந்தது என்று தனக்குள்ளே வியந்தவாறே கேள்வி எழ அதற்கான விடையாக அபி புன்னகையுடன் அவளின் மனதில் தோன்றினான். அபி சாதனாவின் சுற்றுலா பயணம் இனிதே ஆரம்பித்து விட்டது. சாதனாவோ மனதில் உள்ள காயங்களை மறைந்து தனது குழந்தைத்தனத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறாள். இந்த குழந்தைத்தனம் சுற்றுலா முடியும் வரை சாதனாவிடம் தொடருமா? இந்த சுற்றுலா பயணத்தில் சாதனா பிரகாஷை சந்திப்பாளா? அப்படி சந்தித்தால் அவளின் மனநிலை எப்படி இருக்கும்? அதிலிருந்து சாதனாவை அபி எப்படி வெளியே கொண்டு வருவான் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.